சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி இப்ப அப்படிங்கிற ஐயோ மாடு பாவி.
பிரேக் the rules போகணும் மாப்ள. ஐயோ ஆமா ஐயா ஐயா ஐயா. யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
பள்ளம் நாங்கிட்டு
போங்க போங்க.
அப்படி வீடியோவா? சரி சரி, ஓகே, நல்லது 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 நல்லது.
என்னடா நீ பாரு, இறங்கி கீழே தண்ணி விடுமே. போடுவா போடுவா போடுவா.
ஆதிராஜா மாடு மாடு இதாகுது.
மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா?
நகத்தை விட்டு கலர் கலர் மாதிரி வருங்க.
முதலாவதாக மேலூர் சுத்திபாய் பசுமைக்கு கோனார் கூத்தாண்டார்.
அங்க அங்க வருங்க.
இரண்டாவதாக பன்னெண்டு நெற்பேப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வர்கில் ஆனா.
ஆதிக்கண்ணே மாடு போட்ட மாதிரி மாடு சேர்ந்துக்கிட்டே வந்துச்சு.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது பெரியவருக்கு தொத்த பாண்டியா. கடுமையான போராட்டம். புதுப்பட்டி ஆதிக்கு ராஜாவா, கோவிலிப்பட்டியை சேர்ந்த மகா பூமிநாதனா, நெருப்பியப்பட்டியை சேர்ந்த பிரபுவா?
புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டி KKP செந்திலிங்கமா, கோவில்பட்டி பால்சாமி நாடா நினைவாக வருஷா மலர் பானா, நெற்பட்டி லட்சிகாவா, காயம்பட்டி செந்தில் குமாரா, ஒன்றல்ல இரண்டல்ல பாகனேரி பழத்து ஐயனாரா, திருப்பூர் பாண்டியராஜன் பறவை நேரத்தந்தி சோனைமுத்து சேர்வா. ஒன்றல்ல இரண்டல்ல வேட்டாளி மாட்டிக்கலாம் சேகரன். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் சிட்டிபாய். ரெண்டாவதா கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பனங்குடியை சேர்ந்த திரு நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஆக்கா. கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் நெற்பப்பட்டி பிரபு.
போட்டு போட்டு போட்டு
மூன்றாவதாக பனங்குடி திரு நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வக்கீல் ஆனா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக நெற்பப்பட்டி லட்சிகா, காயம்பட்டி செந்தில் குமார். ஐந்தாவதா புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி KKP Sembulingam. ஆறாவதாக வந்து கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஆறாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பத்திக்கு 9 வண்டிகள். 9 வண்டிகளிலே 5 வண்டிகள் 6 வண்டிகள் கடுமையான போராட்டம். வேதத்திற்கு பொறுப்பா முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் சிக்கிபாய். கூத்தாண்டத்தை சேர்ந்த சிவகங்கை மாவட்டம் கூத்தாண்டம் பசுமைக்கு போனார். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக நெற்பப்பட்டியை சேர்ந்த பிரபு. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பனங்குடியை சேர்ந்த பிரேமா, புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டி KKP செம்புலிங்கமா, நெற்பப்பட்டி சேர்ந்த லட்சிகா வர்ணிகா, காயம்பட்டி செந்தில் குமாரா, நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்றத்தோட தலைவர் ஆனந்தா, பாகநேரி களத்தி ஐயனார் முனையா, குருத்தூரை சேர்ந்த பாண்டியராஜனா, பறவை நகர தந்தையா. ஒன்றல்ல இரண்டல்ல 9 வடியால். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல்
போட்டு போட்டு கொஞ்சம் முன்னாடி போட்டு. அவங்கள போட்டு சொல்லுங்க.
வெள்ளக்கொடி போய்க்கலாம்ப்பா, வெள்ளக்கொடி போய்க்கலாம், வீடியோ எடுத்து வெள்ளக்கொடி போய்க்கலாம்.
ஏய் கேரா பிரவீனே பிரவீனே ஏய்
9 வடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் மேலூர் சிக்கிப்பார். கூட்டாண்ட பசுமைக்கு போனா போடு வீர பாத்துக்க என்ன பண்றியா?
அண்ணே வேத்தடா. ஆ சரிண்ணே, கொஞ்சம் அட்வான்ஸ் போய்க்கிங்க வேத்தட. அண்ணே அண்ணே போட்டாடே போனே மாடு வருதுண்ணே.
ரெண்டு பேருக்கு முன்னாடி வீடியோ எடுத்து வந்தா.
போட்டாலும் சத்தம் போட போனே போனே.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டி KKP Sembulingam. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது பரிசு பெறுவதற்கு பன்னங்குடியை சேர்ந்த பிரேமா, நரசிங்கம்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் வர்க்கீல் ஆனந்தா, நெற்பப்பட்டி லட்சியாவா, காயம்பட்டி செந்தில்குமாரா, பாகநேரி களத்தி ஐயனாரா.
கோவினிப்பட்டி பால்சாமி நாடார் நினைவாக வர்ஷா மலர் பாலனா, புதுப்பட்டி ஆதித்யராஜாவா, கோவினிப்பட்டியை சேர்ந்த மகா பூமிநாதனா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல 9 வண்டிகள்.
அண்ணா ஓரமாக படுறீங்களா? ஆ பாட்டுவா.
சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கோவினிப்பட்டி கிராமத்தார்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக ஸ்ரீ முத்துமாரியம்மன் பொங்கல் திருநாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற 9 வண்டிகள்.
சும்மா இங்கே பாடுங்க பாடுங்க. அந்த மாடு அங்கிட்டு நம்ம பக்கம் வந்துச்சுன்னா அப்புறம் வந்து போய்க்கலாம். சும்மா இருங்க, மாடு அங்கே போயிடும்.
ம்,
நான் அடிச்சு செத்துருவாப்புல. இந்தா செத்துறாப்புல.
இதில் ஏற்றிடுமா எப்படி?
இல்லை இல்லை, அந்த கடைசி மாட்டில் பார்ப்போம். சரி போங்க போங்க, ஜூம் பண்ணி காமிச்சா சொல்லுங்க. போங்க, போட்டு போட்டு. என்னாச்சு?
சந்தோஷப்பட்ட மாடு ரெண்டாவது போயிட்டு மாடு வாங்க
நல்லா போயிட்டு போயிடுறேன். வச்சிருந்தேன் கேப்பில் வச்சுருந்தேன். பார்த்து பார்த்து. போகிறேன், லேட்டாக போய்.
வண்டி ஒன்று போயிருச்சா?
மெதுவா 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 மெதுவா. அங்கிட்டு வாங்க, வலது பக்கம் போங்க.
ஓடிட்டு போயிட்டான்.
ஆ போங்க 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 போங்க, டக்குன்னு போங்கப்பா.
மூன்றாவது பத்து.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க, ரெண்டு மாடு தர்றாப்புல. ஆ அப்படியே போங்க, அப்படியே போங்க.
போடுமே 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 போடுமே, நம்ம போய் போடு சுத்திக்கலாம். 9 வடிகள் 2 வடிகள் இல்ல. போடு போய் சுத்திக்கிட்டு போடு. அப்படியே நீங்க பார்த்து வருவீங்க. அதே நல்லா போறதுல பாத்துறீங்க.
ஆமா, அவளை ஒன்றா சொன்னோண்ணே.
வேற என்ன பண்ண முடியாது, ஒண்ணு ஓட்டி
ஆ
நான் அவன் எந்த ஊருன்னு தெரியல. டாடா ஏஸ் வாடகை அவ்வளோ
எப்படி அவர் வித்தையாளர் சுத்தியா தம்பி மாட்டை யாரும் பிடிக்க கூடாது. ஓட்டாடு உள்ளோட்டு வேற ஒரு ஆள் பிடிச்சிக்கலாம். தம்பி பைக்கு பாருங்க. தம்பி நான் ரோடு மறைக்காதீங்க.
குதிரை ஒரு குதிரை இருக்கான்.
இன்னொரு குதிரை இருக்கேன்.
இன்னொரு குதிரைக்கா? ஒரு குதிரை இருக்குன்றாப்புல இன்னொரு குதிரை.
அவசரம் இல்ல, ரெண்டு பேரும் தான் ஏறிய மெதுவா சுத்துங்க. உருட்டுப்பா உருட்டுப்பா வேணும் உருட்டுப்பா. பைக் ஏறியா முன்னாடி உருட்டியா. முப்பத்தொரு மாடு பாராதியா.
பாடு பாடு.
மாட்டை வந்து விடுங்க. புதுப்பட்டி ஆதித்யராஜா 3, 4, 5 அடுத்து பாருங்க போதா இப்ப வந்துச்சா வந்துச்சா போச்சா போச்சா அந்த ரோட்ல போச்சு. போடுப்பா போடுப்பா. வேன்மலையா வேன்மலையா.
போங்கண்ணே.
ரெண்டையும் அடிச்சு தள்ளிட்டோம்.
நல்லா போய் பைக்குக்கெல்லாம் போச்சு நொறுக்கி தள்ளிட்டாங்க. ஐயோ போ. அந்த பைக்குக்கெல்லாம் இங்கே ஓரம் படக்கூடாதுன்னு கொஞ்சம் விரட்டி விட்டுங்க. மாடு கிட்டத்தில் போங்க, அப்படியே பார்த்து வாங்க. உள்ள உள்ள ஆள் வருவாங்க, பார்த்து. மாடு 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 போச்சு, நகை உடஞ்சி போச்சு.
நிப்பாட்டுறா நிப்பாட்டுறா.
இந்த உலாம்
வண்டி மேலே ஏறி இறங்குதுண்ணே.
பார்த்து போகிறது இல்லையா? மாறம் போட்டு மாடு கொட்டி போனேன். அண்ணா கொஞ்சம் வழி ஒண்ணு. ஆ அப்படியே அப்படியே ஆ அப்படியே அங்கிட்டு பாருங்க. பார்த்து மாடு நம்ம ஏற்ற மாடை தான் பார்த்துக்கோங்க. போட்டு போட்டு கொஞ்சம் அழுத்துங்க. பைக்கில் ஏற்றி இறங்கிச்சு. பைக்கில்
வெளியே வருதோ
ஆ அதை காணாமே.
இல்ல வெளியே போனதுக்கு அப்புறம் தான் மறந்துதா.
ஆமாம் ஆமாம். மெதுவா மெதுவாக போங்க.
அங்கிட்டு அங்கிட்டு போங்கண்ணே, வலது பக்கமா வலது பக்கமா. ஆ அப்படியே போயிட்டு. ஆ அப்படியே போங்க அப்படியே போங்க. அண்ணா கொஞ்சம் முன்னாடி வேணா அண்ணே, மாடை விட்டாப்ல வராமா. ஆ அப்படியே போயிட்டே இருங்க. இன்னும் கொஞ்சம் முன்னாடி, இன்னும் கொஞ்சம் முன்னாடி. போட்டு போட்டு மாடு பார்க்கலாம். மெதுவாக மெதுவாக போங்கண்ணே. உங்கள் ரைட் சைடு ரைட் சைடு போங்க. இதை விட்டுருங்க, ரெண்டாவது மாடம் அந்த மாடம் விட்டுருங்க. ஆ அப்படியே இதில் போங்க, இதில் போங்க. ஆ சரி.
மெதுவா மெதுவா மெதுவா. போயிருங்க, முன்னாடி போயிருங்க. இந்த மாடு முன்னாடி போயிருங்க. மொதல் மாடு போயிடல. மொதல் மாடு கண்ணு தெரியுதானே?
கொஞ்சம் போட்டோம்.
இன்னும் போட்டுமா? சரி அப்போ இருங்க. அந்த மூணாவது நாளுக்கு தான் கடிச்சிட்டு வருது. காமிச்சுப்போம். அங்கிட்டு அங்கிட்டு போங்க. ரைட் சைடு ரைட் சைடு போங்க. அப்படின்னா மாடு போகும். போயிடலாம் நினைக்கிறேன். போயிடலாமா? முடிச்சிருவோம். தனித்தனி ஆயிடுச்சு மாடு.
ஏறிடலாமா?
மெதுவா மெதுவா. அந்த மாடு போயிருமா? ஆ போங்க.
மேலூர் சுற்றுலா அதை ஓட்டு போட்டு போட்டு வெளியே வந்துருச்சுல என்ன? அதை ஓட்டு வருகின்ற சாரதி 18ஆம் குடி மணி ஆனந்தான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டியை சேர்ந்த KKP Sembulingam, ஓட்டு வருகின்ற சாரதி அரிமளத்தை சேர்ந்த சலீம் யாசின்.
போட்டோம் போங்க, முன்னாடி உட்காந்து.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் நற்குவப்பட்டியை சேர்ந்த லத்திகா வர்த்திகா, சாயம்பட்டி செந்தில் குமாரா, புதுப்பட்டி ஆதித்யராஜா, கோவில்பட்டியை சேர்ந்த மகா பூமிநாதனா.
போட்டு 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 போட்டு.
கடுமையான போராட்டம். 9 வண்டிகளிலே முதலில் கொடி எடுத்து முதலாவதாக தனியா மதுரை மாவட்டம் மேலூர் சிக்கிப்பார் கூத்தாண்டத்தை சேர்ந்த பசுநோக்கி கோனாருடைய மாடு முதலாவதாக தனியா. அதை ஓட்டு வருகின்ற சாரதி 18ஆம் குடியை சேர்ந்த மணி ஆனந்தான். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த KKP Sembulingam, ஓட்டு வருகின்ற சாரதி அரிமளத்தை சேர்ந்த சலீம் யாசியா. நாங்க பார்க்கும்போது மூன்றாவது பரிசு பெறுவதற்கு நற்புவப்பட்டி லட்சிகா வர்த்தனிகா, சாயம்பட்டி செந்தில்குமார், ஓட்டி வருகின்ற சாரதி நந்தார்.
மெதுவா.
நான்காவது பரிசு பெறுவதற்கு புதுப்பட்டி ஆதித்யராஜாவா, கோவில்பட்டி சேர்ந்த மகா பூமிநாதனா. கொடிய வாங்கிருங்க, எல்லாரும் இறங்க. தம்பி எல்லாம் மெதுவா இறங்க, எல்லாரும் இறங்க, கொடிய வாங்கிருங்க. கொடி வாங்குறாரு, கொடி வாங்குறது உள்ள இருக்கிறாங்க. ராஜேந்திரனா கொஞ்சமா நெஞ்சம்மா கிட்டத்தட்ட 2 லிட்டர் போயிருக்கு பாறையில. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவது பரிசு பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்ட புதுப்பட்டி KKP Sembulingam, அரிமளத்தை சேர்ந்த சலீம் பாய், யாசின் பாய். கொடி வாங்கிருங்க.
வசந்த மாத்தி வச்சு மூணாவது மாடு நாலாவது மாடு வந்து தலைமை தலைமை தயவு பார்வையாளர் ஓரப்பா. கடுமையான போராட்டம். 3 4 1 கொண்டு வருவ.
ஏய், ஏன்?
புதுப்பட்டி ஆதிக்கராஜா கோவினிப்பட்டியை சேர்ந்த மகா பூமிநாதனா உள்ளாட்டி வர வண்டிதார மறுத்துக்கிறாரா? காயம்பட்டி செந்தில் குமார் நெற்பப்பட்டியை சேர்ந்த லட்சியாவா. கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக நெற்பப்பட்டி காயம்பட்டி செந்தில்குமார் நெற்பப்பட்டி நந்தா. நான்காவதாக புதுப்பட்டி ஆதிக்கு ராஜா கோவிலிப்பட்டி மகா பூமிநாதா. அஞ்சு பேருக்கு கோவிலிப்பட்டி கப்பல் வியாபாரி முத்தையா பார்த்தியா புட்டக்காரன் பனங்குடி ஐந்தாவது பரிசு தட்டிச்சு பனங்குடி பிரேம் நரசிங்கப்பட்டி ஊராட்சி மன்றத்தோட.